சென்று தடாகம் நீராடி விட்டு வந்துவிட்டேன். இப்போது அந்த சீடர்களை சந்திக்கணும்.
நெருப்புடா, நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிஸ் இல்லாத குடிக்க முடியுமா?
குடிக்க முடியாது.
பருப்புடா வேகாத கடிய முடியுமா?
ஏ சிசியா,
ஏய் சிஷ்யா குஷியானாக்கா பிளா பிளான்னு உனக்கு.
ஏ கந்தசாமி,
ஏய் கஞ்சாமி கோயில்சாமி ஆகுண்டாவா?
உங்களை எந்த வச்சுக்கிறான் பாரு, எல்லாம் சால்வா போல இருக்கிறான்.
ஏய் நீயா நானாடா?
ஏய் பட்டு நச்சுரு. ஏய் இங்கன்னா உங்க மாட்டான்.
ஏ உன்னுடைய குருடா?
டேய் மொத்த அந்த குருவே உங்க மேல பலார் பலார் நிச்ச நீ எல்லாம் எம்மா தர பையன் தகரான்.
எந்த குரு?
நான் அவனை பட்டு பட்டு நச்சுருவேன் கம்முன்னு. ஆனா அடிக்கும் போது உங்க தண்ணியில பெரிய ஊரு. ஏய் எப்படிடா சும்மானா
என்னடா?
போடும்.
ஏய் மேல தொட்டுக்கிட்டு பேசினா கொத்த பெழுகு போயிட்டு வண்டி பெட பெட்டு.
தல தல குடி தலை, நம்ம பையன் தலை எப்போன்னு வச்சுக்கலாம்.
நம்ம பையனா நான் உனக்கு எனக்கு போதோம்னா
ஓ நம்ம ஆளி அவன் எப்போன்னு வச்சுக்கலாம்.
அடிக்கிறது சொல்றியா? நம்ம எப்ப டைம் பாஸ் போதும் அப்பெல்லாம் அடிச்சுக்கலாம்.
ஏய் எங்கடா மந்திர?
திரும்பி பாருங்க.
ஏ கந்தசாமி, ஏ மந்திர கோலை எதற்காக எடுத்து குடுடாத?
குருவே, இந்த மந்திரை கோலை தங்கள் கரத்தில் கொடுப்பதற்காக வஸ்திரமப்பட்டிருத்து இதை பார்த்திருக்கிற தங்கள் உயிரை பதிச செடியை வேறோடு விடி வந்து விட்டேன். இதில் அங்குமிங்குமாக பக்க கிளைகள் செல்கிறது. இப்ப இதை பார், வலது பக்கம் செல்லக்கூடிய கிளை உடைக்கிறேன்.
ஏ வேணாடா, பாவி வேணாடா. டேய்
ஓ காயும் கீழும் ஜெய்
சாப்பிடும்.
ஏய் ஏன்டா அவர் அடிக்கிற?
எம்மாந்தி தோன்றான்றான்.
ஏன் என்ன கோவம் அடிக்கிற?
வாய துட்டு குத்தால குத்தாங்க. அப்பயும் ஒன்பது மணி உக்காந்து தோன்றான். அங்கேயும் திரும்பணும் உள்ள உக்காந்து தூணுங்கிறான். அவன் சொன்னதை கூட பத்தி கூட காவல் பண்ணலாம். என்ன பண்ண தெரியுமா?
என்ன என்ன சரி?
பேக்ல வச்சு நான் கதிரேட்டு குடிச்சுக்கிறானா. கொஞ்ச நேரத்துல போ வருமா வராதா? ஒன்பது லட்சம் அவன் சாக மாட்டான்.
இல்ல இல்ல போய் போய்ப்பா.
டேய் கிழக்கு, என்னடா ஒரு நாத்தடிக்குது?
என்ன என்ன குசு விட்ட வாசனை வரும் உனக்கு?
ஆடா பாவி, என்னடா அப்படி அரைச்சிட்டான்?
மொத்த கு
அம்மிக்கல் அரைச்ச மாதிரியா?
ஆமாங்க, மொத்த குசியும் அணுகுள்ளதான் இருக்கு.
ஐயா ஐயா
அட பாய், அதை விட ஓட்டுனீங்க.
டேய் அச்சான் எடு அச்சா சீக்கிரம். ஐயோ ஐயோ கிளம்ப குழந்தை பீ வர்றான்னு கூட நான் தெரியாத தெரிஞ்சு கவுத்துட்டு
கடவுளே ஆண்டவா.
தலை மூந்து போறான். போடா, ஒரே நாட்டடிக்குது.
ஏய்
ஒரே முருங்கிற நாத்து அடிக்குது போலிங்க. சி
எப்படி அரிசா பாரு, அம்மிகள் அரிசி மாதிரியே.
உண்மையிலேங்க ஏங்க கிரைண்டர் மிக்சியில போட்டாங்க கூட இவ்வளவு மைய அரைச்சிருக்க மாட்டான். டேய் அது என்ன உன் சூத்தா இல்ல சாதா சூத்தல கிரைண்டர் சூத்தாடா அது?
ஆமா, அது கிரைண்டர் சுத்து நாலு படி அடிச்சு உளுத்தம் பருப்பு ஊற வச்சா தான் உள்ள போடு உச்சிங்கன்னு ஆட்டுறான். காலைல எட்டுமே இட்லி சுடு, குசு இட்லி
ஆமா, நானு அரிசி உளுத்தம் மாதிரி போற வச்சத்தால் போடுறா, நீ அப்படியே ஆட்டி கொடுத்தனா இட்லி சுட்டு சாப்பிடுறேன்.
எங்கடா வாங்கி வைக்கிறேன்?
பூண்டு தானே ஆகாது.
பூ பூண்டு சொத்த பூண்டு,
கிள்ளி ரசத்துல போட்டு கமா கமான்னு வரும்.
அந்த ரசமே சொதப்படாது. அந்த ரசத்தை எடுத்து போயா என் பங்கு எல்லாம் பங்கு கொடு.
ஏங்க ஆ ம் ஆமா, நாட்கள் உன்னோடு என்று.
ஏய், இருந்தாலும் குருபகவான் கிளைக்கு விடுவது என் மனைவி சந்திக்க வேண்டும். என் மனைவி மனிதனை தமிழ்மையில தவித்துக் கொண்டிருப்பார்.
ஆமா புறப்படு.
புறப்படும்.
இளவகே வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பித்தமனம் தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு ஆரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மெல்ல. தானாக வளர்ந்த மரம் எனக்கு தாயாரு தந்தை யாரு? இறைவா, ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும்.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு?
நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடு நதி ஒரு தடுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடு நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா, ஓட்டை கூற வீட்டுக்கார
சொந்தமெல்லாம் சும்மா.
ஓட்டை கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஏன் மணி காலம் இதை நம்பி வந்த காலம் நம்ம ஊரு வந்தாச்சு சென்றாச்சு, காடுகர புரண்டு போகுது.
அம்மா
ஏய்
என்னங்க, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன. நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கு பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க வரவுக்காக,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்க வரவுக்காக இன்று நம்மை சும.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன இது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூரம்மா.
அம்மா, வெளியூர் சென்று வருகிற மருதேகி என்று உரைத்து விட்டு சென்றேன். என் கணவரை இதுவரை காணவில்லையே. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. அவரை பார்க்க வேண்டும் என்று என் உள்ளமாகப்பட்ட துடியா துடிக்கிறது. என்னங்க
என்ன மருதாயி?
ஐயோ
ஏயா வாமுனியா செம்முனியா நானா?
ஐயோ ஐயோ ஆமாடி ஆமாடி ஆமா.
என்ன மருதாயி?
யார் அவன்? மணி நாளும் ஏன் உயிர் எடுத்துங்கிற?
நான் யார் என்று தெரியவில்லை.
யாரு?
நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமி.
ஏய், என் கணவர் நீயா? என் கணவருடைய அழகு என்ன, அறிவு என்ன, மனம் என்ன, குணம் என்ன எவ்வளவு அழகாய்.
அப்படி என்றால் உனக்கு நினைவுக்கு வரவில்லை. இப்ப வருகிற நம்பிக்கை
இன்பமே
உந்தன் பேர்
இன்பமே.
கைது கத்து
அதே பாடு, அதே நாட்டிய கடுகு கடுகு.
கரும்புலோடு சகர மில்லுக்கு போகுது ஏற்றி விட்டு.
பாப்பா வந்து இறக்கி போட்டு வந்துருவா.
என்ன வரத்து கூட என்ன இதுல ஒரு இறக்கலாமா இல்லை இது? ஓ பேச ஒழுங்கா பேசு.
கணக்குல நீ நீ
வெத்தல வெத்தல வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ.
பொட்டுக்க சுண்ணாம்பு பத்தலையோ, கத்திக்க பாக்கு பத்தலையோ, கத்தின்னு போ.
ஆமா, ரோசாப்பூ ரவுக்கு காரி படம் ஓடுது. வாய முறா சப்பானி.
நான் சப்பானி, அது குந்தாணி. என் குருநாதர் சொன்னார்.
இந்தா அதுதான் இந்தா.
ஏன் கணவரா நம்ப முடியவில்லை.
ஐயோ நேரா கூட்டு போய் டிங்கி செட்டில் விட்டு ஓட்டர் செட்டில் தட்டி பக்கத்துல பெயிண்ட் செட்டில் விட்டு தந்துக்கிறேன். நாளைக்கு வண்டி எஃப்சி பாஸ் பண்ண போறேன்.
ஆமா, நானு பையன் அம்பாசிடர் காரு எத்த விட்டு செய்ய மாடையா.
அதுதாம்மா அதே தான்.
ஏன் கணவரா என்னங்க? ஐயோ அம்மா நடி தூள மாட்டோம் வந்து நிக்குது. ஐயோ
பைத்தியமானா நீ இல்ல லூசானியா? எவ்வளவு பேர் இருக்கிறாங்க
குழந்தை போறதும் போனது தெரியுமா?
டேய் டேய் வாடாங்க.
சொல்லுங்க என்ன?
கணக்கு வெளியூர் தெலுங்குளத்துல எட்டு விடத்தேன் சமமாக இருந்தது.
ம் ஆமா,
என்னால அங்க மோடு தெரியுது.
அது வேற ஒண்ணும் கிடையாது. இப்பெல்லாம் முன்னெல்லாம் இருந்து ஒரு வீட்டுல ஒரு சைக்கிள் இருந்ததே பெரிய விஷயம் சொல்லுவாங்க.
ஆமா
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சுன்னு காலத்தின் பேர்ல பழைய போட்டு இன்னைக்கு வீட்டுல நாலு டூ வீலர் இருக்குது.
ஆமா, நூறுல போறான், நூத்தி எட்டுல வாரணும் வரான்.
அப்படியே புரு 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 முறுக்குறோம். ஆமா புரு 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 முறுக்குறோம். நூற்றி ஆரம்பிச்சு புரு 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 போறான் வரான். குழந்தைங்க தெருவில் விளையாட முடியல. ஊராட்சி மன்ற தலைவர்கள் சொல்லி ஒரு தெருவுக்கு பத்து ஸ்பீடு பிரேக் போட சொன்னாங்க. அதுல ஒண்ணு மறந்து போய் கொத்தனார் இதுல போட்டுக்கிறாரு.
ஏய் யார் அவன்? ஸ்பீடு பிரேக் என்ன?
எங்கன்னா புரியுற மாதிரி சொல்லலாம். அவனா அவனு கரா நாயினா பொட்ட நாய் மாதிரி
யாரு நான் போட்டனாயா?
இந்த மார்கழி மாசம் நாய் அழுது அந்த மாதிரி பண்ணி வருவீங்க என்ன?
போடா தடி நாயே.
பின்ன என்ன புரியுற மாதிரி சொன்னா தானே? பாரா இது அது பொட்டை கோழி, இது கடா கோழி.
டேய் யாரா அது அப்படி கிடையாதுடா.
சேவல்.
இன்னைக்கு ஓவாதி பண்டிகை இல்லையா?
ஆமா ஆமா.
ஆமா, நேற்று அம்மா சொல்லி யாரும் கழிச்சு செய்யல.
ஆ
அதனால நீங்க என்ன பண்ண, ஓவாதி பண்டிகை வச்சுன்னு கறி கடை போய் கறி வெத்தார போட்டாங்கன்னா இந்த எலும்பு கீழே போடுவார் பாரு கறி கடைக்காரு.
ஆ ஆமா.
அப்ப அந்த எலும்பை கவத்துக்கு நாய் நாங்க ஊத்தணும் அதை போல வந்துக்குது பாரு இப்போ.
பின்ன அதே மாதிரி தான் பண்றாங்க.
ஏய் நானா நாயா நானே மலகரி மலகரி.
சரிண்ணா.
வடகறி இல்லைங்க, இப்ப இருக்காது.
டேய் அதை பார்த்தா பலான்னு கொடுத்துருங்க.
அடிக்கடி அந்த மாதிரி கை வாங்கினா வச்சுடணும். பின்ன என்ன டென்ஷன் பண்றாங்க.
அது என்னன்னு அது என்னன்னு கேக்குறியா? அம்மா உள்ள துணி கட்டி வந்துக்குது.
ஐயோ இல்லைங்க, குழந்தை உதைக்கிறான்.
அதை தூக்கி தூக்கி வைக்குது பாரு. அங்க பாரு.
டேய் யார் அவன்? கண்ணை மருதாயி என்னடி இது?
ஆ அப்ப நான் வர சொல்லட்டுமா?
ஏய் சீக்கிரம் என்னடி இது?
நிறை மாத கர்ப்பிணி.
ஏய் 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 கருமன் ஆபரேட்டர் என்ன பண்ணி வர்றாங்க?
அட்ட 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 அட்ட
உட்காரு. போன வர பெரிய கணக்குல கடாச்சு போடுறது.
அட்ட அட்ட அட்ட
டேய் டேய் சொல்றாங்களே பையன் பையனா தலா ஏன் தலா நிக்கிற உட்காரு.
அட்ட அட்ட.
என்ன கூட கூட பேசுங்கிற, அவர் தான் பேசுறாருன்னா நீ வாய கம்மிடா.
டேய் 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 திருமணம் முடிந்த நீண்ட நாட்கள் ஆகிவிட்டதை உணர்ந்து வர முடியாமல் ஏங்கி தவித்தோம்.
ஆமா ம்
அந்த அம்மனுடைய அனுகிரகத்தால் என் மனைவி நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
ஆமா.
உள்ளே எனது குழந்தை என்ன செய்கிறேன் நான் செய்து கொடுத்து இருக்க வேண்டும் ஆவலாக உள்ளது.
பார் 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 பா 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 பா.
ஏய் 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 கொஞ்சம் மாமா போடுறாரு, மாமா போடுறாரு.
யார் கோவிந்தசாமி அவரை யார் என்று தெரியவில்லை.
அதுதான் தெரியும் தெரியும்.
பலவன் வியாபாரி அவரை.
குறிகார குப்பை.
ஏய் என்னடா அது?
ஆ
உள்ளே எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறார்.
குழந்தை குவா குவான்னு கத்தாத குள்ளர் மாதிரியா கத்தும். போயா கேளு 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 கேளு.
மீண்டும் சிறுவர்த்து கேட்க வேண்டும். ஆவலா.
அப்- அப்பா.
ஓ டேய் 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 உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து அப்பா என்று அழைக்கிறான்.
ஆ உள்ள இருக்கிற குழந்தை அப்பான்னு கூப்பிட்டுது, அது உங்க காதுல கேட்டது.
எனக்கு கேக்குது.
உள்ள எந்த வாத்தியார் போய் சொல்லி கொடுத்துருப்பாரு?
டேய் உன்னை பார்த்தா கூப்பிட்டா அப்பாங்க, என்ன பார்த்து கூப்பிட்டியா?
எனக்கு பிறகுற குழந்தை
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
என்னங்க?
நீயோ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
ஆமாங்க,
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதேனும் ஆசைகள் இருக்கிறதா?
இருக்கிறது ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு மாங்காய் வேணுங்க, மாங்காய்.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடணும் போல ஆசையாக உள்ளதா?
மாதவனா ஜகதா அம்மாவா கூட்டின்னு வந்தா மாங்க மதிலி ஓரி மாங்க சாப்பிட்டு கையில வந்து செத்து போட்டமே.
வந்தா ஏத்து விடு.
என்னங்க எனக்கு முட்டை சாம்பல் வேணும்.
என் மனைவிக்கு முட்டை சாம்பல் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
சோறு வாங்கினாங்களே.
ஹோட்டல்ல
அங்க சாம்பல் இருவான். அம்மாவா கூட்டின்னு வந்தா ஒரு சொருவி சொருவி கொண்டு வருவோம்.
விட்டா சோறு கூட்டின்னு வருவது.
ஏங்க என்னங்க, எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
டேய் டேய் டேய், என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பீபிசிக்காதான்
யாரா ஏண்டா டீல தான் தொட்டு சாப்பிடுவாங்க, அந்த குடும்பம் தொட்டு சாப்பிடுவாங்க.
இல்லைங்க சாரி.
கண்ணை மருதேவி, ஆ நீ சென்று ஓய்வடி.
சற்று நேரம்.
மெல்ல மெல்ல நடந்து போமா, இல்லைன்னா பாசின்னு ஆகி போடும்.
குழந்தை என்ன சொல்றான் சொல்லுங்க.
டேய் கணக்கு, உன்னிடத்தில் ஒரு உண்மைக்கு ஒரு மறந்துவிட்டேன்.
என்ன என்னாச்சு?
இந்த மந்திரக்கோள் கட்டப்பட்டு உலகாலம் நாயகி செல் என்று உரைத்தேனே, அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்று இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்ட தகவல் என் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ம் என்னன்னு? ம் ம் சரி,
அந்த நேரத்தில் செல்லி என்ன உரைத்தால் தெரியுமா?
என்ன
உன் கண்முன்னே நான் காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
வேண்டுமானால் நரபலி தானே. விடு ஐயா, இன்னைக்கு செத்த கோழி வாங்கினாக்கா இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபான்றான்.
ஆமா
செத்த ஆடை வாங்கினாக்கா எழுநூறு ரூபாய் எட்டு ரூபான்றான்.
ஆமா.
இதே மனுஷன் செத்தனா ஒத்த ரூபாய் கொடுத்து அவனை வாங்க மாட்டான். நரபலி தானே. சிஷ்யா பாப்பா, One nothing வா, கொஞ்சம் கீழே குனி வெட்டு.
Yes, what are you doing? Yeah. Oh ஆ வெட்டிட்டு அண்ணா, நீ கையெத்துமா, நீ காலத்துமா, நீ எம் புஜம் புஜம் கை புஜம்.
டேய் டேய் டேய், நரபலி என்பது எப்படி இருக்க வேண்டும்?
என்ன பின்ன? ம்
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகரை சுமந்திருக்க வேண்டும். அப்புறப்பட்ட பெண் நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி உடைக்கிற உரைத்திருக்கிறாள் சொல்லி டேய் சென்று ஆயிடுச்சு போ.
இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற காரியமா? கிழக்கே உதிக்க சூரிய மேற்கே உதிச்சாலும் தானா வந்து இறக்கிறதுக்கு எந்த ஒரு பெண்ணும் முன் வர மாட்டாங்க.
என்ன சொல்ற?
அதுவும் நிறை மாதமா கர்ப்பிணியா இருக்கிறத சத்தியமா வாய்ப்பே கிடையவே கிடையாது.
அப்படின்னா டேய் உன்னை நான் மனமாற நம்பிட்டேனே.
ஆஹா, வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஆ என்னையா மழை போல் நம்பிட்டியா?
நம்பிட்டேன்.
கவலையப்படாத, நான் இருக்கிற உனக்கு குறை என்பதே வரவே கூடாது.
என்னடா சொல்ற?
உண்மை என் வாழ்க்கை லட்சியம் என்ன? உன்னை எவ்வளோ சீக்கிரம் கூட்டு போய் சேர்க்கணுமோ அவ்வளோ தூரம் சேர்த்துறோம்.
எங்கடா? ஓஹோ, உயிர் வாழ இடம், உயிர் வாழ இடம்.
உயர்வான இடத்தில் ஆத்தா என்ன கேட்டா
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
சரி அவ்வளவுதானே விடு. ஏன் கையில வெண்ணெய் வச்சுக்க நெய் கலந்து கிடக்குற நீ?
என்னடா சொல்ற?
ஐயா, பசுமாட்டுல பால் கறக்குறோம்.
ஆமா.
கறந்த பால் ஒரு ராத்திரி இருந்து மறுநாள் காலையில அந்த பால் எடுத்து பாட்டு நல்லா இருக்குமா?
டேய்.